கமெண்ட்ஸ்லயும் என்னுடைய வெபினார்ஸ்லயும் நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, நான் பாசிட்டிவா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நெகட்டிவா இருக்காங்க, அவங்களோட எனர்ஜி என்ன அஃபெக்ட் பண்ணுது, இந்த மாதிரியான பீப்புளை நான் எப்படி ஹேண்டில் பண்றது, இவங்க இருக்கிறப்போ எப்படி நான் என்னுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை அப்படியே மெயின்டைன் பண்றது, இந்த மாதிரியான toxic people இருக்கிறப்பவும் எப்படி பாசிட்டிவாவே இருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டே தான் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோல நாம உண்மையிலேயே toxic people இல்லைன்னா அந்த நெகட்டிவிட்டியை உங்களுக்குள்ள கொடுக்குற அந்த பீப்புள்லாம் யாரு, அவங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்றது, அவங்களை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கறது எல்லாம் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். toxic people அப்படின்னு சொன்ன உடனே நம்மள நிறைய பேருக்கு ஞாபகம் வர்றது நம்மளுடைய எதிரிகளை தான். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம எதிரிகள் மட்டும்தான் நமக்குள்ள ஒரு நெகட்டிவ் எஃபெக்டை கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது உண்மை கிடையாது. நிறைய சமயங்கள்ல நமக்குள்ள நெகட்டிவிட்டியை ஏற்படுத்துறது நமக்கு ரொம்பவே நெருக்கமான பீப்புள், நம்மளுடைய அன்புக்குரிய பீப்புள் தான். அதனாலதான் உண்மையாவே ஒரு பர்சன் டாக்ஸிக் தானா இல்லையா அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமாகுது. toxic people அப்படிங்கிறவங்க எப்பயுமே ஒரு லேபிளோட வர்றது கிடையாது. நம்ம கூட நம்மள ஒருத்தரா தான் அவங்க எப்பயுமே இருந்துட்டே இருப்பாங்க. அதனாலேயே நம்மளால அவங்களை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணவும் முடியாது. ஆனா அவங்கள ஐடென்டிஃபை பண்ணா மட்டும்தான் அவங்களை எப்படி சமாளிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அந்த விதத்துல டாக்ஸிக் பீப்புள்ல சில வகையான பீப்புள் இருப்பாங்க. அதுல முதல் வகையான பீப்புள் யாரு அப்படின்னா, உங்களை நேரடியா தாக்கி பேசுறவங்க. இவங்க யாரா இருப்பாங்கன்னா, உதாரணத்துக்கு உங்களுடைய டீச்சர்ஸ் இல்ல உங்களுடைய மேனேஜர்ஸ், பாஸ், இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி உங்களை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எவ்வளவுதான் ஒரு விஷயத்த சரியா செஞ்சாலும் அதுல இருக்கிற குறைகள் இவங்க கண்ணுக்கு மட்டும் சரியா தென்பற்றும். இல்லைன்னா அதுல குறையே இல்லைனாலும் இவங்களே உன்னை உருவாக்கிடுவாங்க. உங்களை எல்லா விதத்திலையும் எல்லா நேரத்திலையும் ஹர்ட் பண்றது மட்டுமே அவங்க செஞ்சுட்டே இருப்பாங்க. ஸோ இவங்க தான் முதல் டைப் ஆஃப் பீப்புள். இவங்களை ஐடென்டிஃபை பண்றது உண்மையிலேயே ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமும் கூட. இந்நேரத்துக்கு உங்க life லயே இந்த மாதிரி சில பேரை நீங்க ஐடென்டிஃபை பண்ணிருப்பீங்க நான் சொல்றப்பவே. அடுத்தது ரெண்டாவது வகையான பீப்புள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ரிலேஷன்ஷிப் சர்க்கிள்லையும் இருக்கிறவங்க தான். நீங்களே இந்த மாதிரி பீப்புளை உங்க life ல பார்த்திருப்பீங்க. அதாவது ஒரு குரூப்ல இவங்க தனிச்சு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களை பத்தி காமெடியாவும் ஃபன்னாவும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது மற்றவங்க மனசை காயப்படுத்துது அப்படிங்கிறத பத்தி கூட அவங்க கவலைப்பட மாட்டாங்க. உங்களை அவங்க சொன்ன கமெண்ட் பாதிக்குது அப்படின்னு நீங்க அவங்கள்ட்ட திருப்பி கேட்டீங்கன்னா கூட, ஏ நான் சும்மா காமெடிக்கு தான்ப்பா பண்ணேன், இதெல்லாம் கூட நீ சீரியஸா எடுத்துக்குவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த உங்களுக்கு எதிராகவே திருப்பி விட்டுருவாங்க. இந்த மாதிரி பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதே உங்களுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கும். இவங்கெல்லாம் இருக்காங்கன்னு தெரிஞ்சாலே நீங்க அந்த ஃபங்க்ஷன்ஸ் ஆர் ஒரு கேதரிங்கு போறதே அவாய்ட் பண்ண தொடங்கிருவீங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு பெரிய அளவுல உங்களுக்குள்ள ஒரு டாக்ஸிசிட்டியை உண்டு பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி பீப்புள் உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயே இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்பவே குறைஞ்சிரும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஜஸ்ட் ஒரு ஃபன்னான ஒரு கமெண்ட் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அதன் மூலமா அவங்கள பார்த்து ஒரு நாலு பேர் சிரிக்கணும், நாலு பேர் அவங்கள பெருசா நினைச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய மோட்டிவ். ஆனா அதனால உங்க மனசுல ஏற்படுற பாதிப்புகள் ரொம்பவே பெருசா இருக்கும். ஆனா இவங்க உங்களுடைய க்ளோஸ் சர்க்கிளா இருக்கிறதுனாலயே உங்களால இந்த விதமான பீப்புளை அவாய்ட் பண்ணவும் முடியாது, அவங்க பண்ற அந்த ஹர்ட்ஃபுல் கமெண்ட்ஸை அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியாது. இதுவே உங்களுக்குள்ள பல விதமான செல்ஃப் டவுட்ஸையும் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிடும். மூணாவது வகையான toxic people யாருன்னா சைலண்ட் கில்லர்ஸ். உங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு விதத்துல ஒரு மனஸ்தாபம் வந்திருக்கு, இல்ல உங்க மேல அவங்களுக்கு ஏதாவது ஒரு குறை அப்படின்னா கூட இந்த பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்ககிட்ட டைரக்டா அந்த விஷயத்தை பத்தி பேசவோ அதை சார்ட் அவுட் பண்ணவோ முன் வர மாட்டாங்க. அவங்களுக்குள்ளேயே அதை புதைச்சு வச்சுக்கிருவாங்க. உங்களுக்கு ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உங்களை எப்பயுமே ஒரு விதமான ஒரு பதட்டத்திலையும் அவங்கள பத்தின ஒரு பயத்திலையுமே வச்சிருப்பாங்க. உங்கள்கிட்ட பேசணும்னாலும் இன்டைரக்டா வேற யார்கிட்டயாவது பேசுற மாதிரி பேசுவாங்க. உங்களுக்கான க்ளூஸை இந்த விதமாவே கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எப்பயுமே இவங்க கூட நான அந்த ரிலேஷன்ஷிப்ன்றது ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லயே இருக்கும். சம்டைம்ஸ் அதிகமான பயத்தையும் இந்த மாதிரி பீப்புள் உங்களுக்குள்ள விதைச்சிருவாங்க. இந்த மாதிரியான toxic people உங்க life ல இருந்தாங்கன்னா அவங்க எப்பயுமே நீங்க அவங்க போக்குக்கே வரணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஏதாவது ஒரு சண்டைனாலும் நீங்களே எல்லா வாட்டியும் இறங்கி போகணும்னு நினைப்பாங்க. உங்க மேல தப்பு இருந்தாலும் இல்லைனாலும் நீங்க தான் மன்னிப்பு கேட்டு அவங்கள சமாதானப்படுத்தணும் அப்படின்றதையும் எதிர்பார்ப்பாங்க. நீங்க உங்களுடைய எனர்ஜி ஃபுல்லுமே அந்த ரிலேஷன்ஷிப்ல இதுக்காக கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரியான பீப்புள் ஒரு ரிலேஷன்ஷிப்ல ரொம்பவே டிமாண்டிங்கா இருப்பாங்க. இது அதர் பர்சனை ரொம்பவே அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து விலகி ஓட செஞ்சிரும். நாலாவது வகையான பீப்புள் யாருன்னா இவங்க தான் மேனிப்புலேட்டர்ஸ். நம்ம முதல்ல சொன்ன வகைக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டான அப்ரோச் இவங்க எடுத்துக்கிடுவாங்க. இவங்க எப்பயுமே உங்களை நேரடியா தாக்கிலாம் பேச மாட்டாங்க. இவங்க எப்பயுமே உங்களை தொடர்ந்து புகழ்ந்துகிட்டே இருப்பாங்க. இவங்க புகழ்ந்துட்டு இருக்கிறதுனாலயே இவங்களுக்குள்ள இருக்க அந்த டாக்ஸிக் பிஹேவியர் உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இவங்க உங்களுக்கு புகழ்ந்துட்டே இருந்த உங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுத்து இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு அவங்களுடைய அன்பையும் அக்கறையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவங்களுக்கு காலம் முழுக்க லாயலா மாத்த பார்ப்பாங்க. இதை இன்னொரு விதத்துல சொல்லணும்னா அன்பு தொல்லை கொடுக்கறவங்க இவங்க எல்லாருமே. இப்போ இந்த மாதிரி ரொம்பவும் அன்பையும் அக்கறையும் நம்ம மேல காட்டுறவங்கள்ட்ட நீங்க என்ன பண்ண முடியாதுன்னா அவங்கள எதிர்த்து பேச முடியாது. உங்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்கலனாலும் எனக்கு இது பிடிக்கலன்னு அவங்களுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி உங்களால சொல்ல முடியாது. ஸோ எல்லா விதத்துலயுமே நீங்க உள்ளுக்குள்ள என்ன மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, வெளியில நீங்க அந்த பர்சன் டிமாண்ட் பண்ற விஷயங்களையே தான் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க உங்களுக்கு தெரியாமலேயே செஞ்சுட்டு இருப்பீங்க. இதுதான் அவங்களுடைய பெரிய பவரே. இதுல அஞ்சாவது டைப் ஆஃப் toxic people யாருன்னா இவங்க தான் கம்ப்ளைண்ட் பாக்ஸ். நீங்க இவங்களை உங்களோட ரிலேட்டிவ்ஸ்ல பார்க்கலாம், உங்களுடைய கலீக்ஸ்ல பார்க்கலாம். இவங்க எப்பயுமே அவங்களுடைய life ல நடக்கிற விஷயங்களை பத்தி கம்ப்ளைண்ட்ஸ் வாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எவ்வளவு பாசிட்டிவான விஷயம் சொன்னாலும் சரி, அதுல இருந்து அவங்களுக்கான நெகட்டிவ் விஷயங்களை மட்டும்தான் அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அவங்கள பத்தியும் குறைவாவே நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அடுத்தவங்கள பத்தியும் குறையாவே பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான பீப்புள் நேரடியா நம்ம கிட்ட நெகட்டிவா நம்மளை பத்தி பேசலைனாலும் நீங்க இவங்க கூட தொடர்ந்து இருந்தீங்கனாலே அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி ஈஸியா உங்களையும் தொத்திக்கும். இந்த மாதிரி நெகட்டிவான பீப்புள் கூட இருக்கிறப்போ நம்மளுக்கு ஏற்படுற இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம life ல நடக்கிற பாசிட்டிவான விஷயங்களையும் நீங்க அவங்க கூட ஷேர் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எப்பயுமே அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே தப்பா போயிட்டு இருக்கிறதாகவும் எதுவுமே சரியா நடக்கலன்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்லயே இருப்பாங்க. அப்ப அவங்க கிட்ட உங்க life ல நடக்கிற நல்ல விஷயங்களை சொல்றது உங்களுக்குள்ள ஒரு பெரிய குற்ற உணர்வையே ஏற்படுத்திடும். அதனால போக போக நீங்க என்ன பண்ணிடுவீங்கன்னா, அவங்க லெவலுக்கு பிளே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு நெகட்டிவ் பர்சனாவே மாற தொடங்கிருவீங்க. நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டு மற்றவங்களை பத்தி காசிப் பண்ணுவீங்க, உங்க life ஐ பத்தி கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இது எல்லாமும் உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள்ள ஏற்படுற மாற்றமா இருக்கும். இப்ப நான் இந்த அஞ்சு வகையான toxic people பத்தி சொன்ன உடனே உங்க மைண்ட்ல ஒரு விஷயம் தோணிருக்கும். நீங்க சொல்ற மாதிரியான toxic people எல்லாம் நான் என் வாழ்க்கையில இருந்து விலக்கி வச்சேன் அப்படின்னு சொன்னா நான் ஆளுங்களே இல்லாத தீவுல தான் போய் குடியேறணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இப்ப நான் சொன்ன இந்த டாக்ஸிக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளயுமே இருக்கும், ஏன் நமக்குள்ளேயும் தான் இருக்கும். அதனாலதான் நம்ம இங்க இன்னொரு விஷயத்தையும் மைண்ட்ல வச்சுக்கணும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நெருக்கமானவங்க கிட்ட என்னன்னா நாம அதிகமான இன்ட்ராக்ஷன்ஸும் வச்சுக்கிறோம். ஸோ ஒரு நாளைக்கு நீங்க நூறு தடவை அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த இன்ட்ராக்ஷன்ஸ்ல அதிகமான சமயங்கள்ல உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை மட்டும் நீங்க பேசியிருக்க மாட்டீங்க. நிறைய சண்டைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் தான் நடக்கும். அதனாலேயே அவங்க எல்லாருமே டாக்ஸிக் அப்படின்னு நம்ம விலக்கி வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனாலதான் இப்போ உண்மையிலேயே ஒருத்தர் டாக்ஸிக் தான், அவர் என் life ஐ நெகட்டிவா அஃபெக்ட் பண்றாரு அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றேன், அதை கவனிங்க. ஒரு பர்சன் உங்க life ஐ நெகட்டிவா அஃபெக்ட் பண்றாரா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல அந்த பர்சன் கூட நடக்கிற உங்களுடைய இன்ட்ராக்ஷன்ஸை கவனிக்க தொடங்குங்க. நீங்க ஒவ்வொரு முறை அந்த பர்சன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வர்றப்பையும் உங்களுடைய எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கவனிங்க. நீங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க, ரொம்ப லோவா ஃபீல் பண்றீங்க, உங்களுடைய எனர்ஜி எல்லாம் யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்கன்ற மாதிரி தோணுது, உங்களுடைய திறமைகள் பத்தியும் உங்களுடைய ஃபியூச்சர் பத்தியும் உங்களுக்கே டவுட்ஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அந்த பர்சன் டாக்ஸிக்கா இருக்காங்கன்னு அர்த்தம். முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட நான இன்ட்ராக்ஷன்ஸை குறைச்சிக்க பாருங்க. நம்ம கூட ரொம்பவே க்ளோஸா இருக்கவங்க கூடயும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். ஆனா எப்ப இந்த விஷயம் கட்டுக்கடங்காம ஒரு லிமிட்டுக்கு மேல போகுதோ, எப்ப அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற ஒரு positivity யும் அன்பும் ரொம்ப கம்மியான அளவுல இருக்கு, ஆனா அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற டாக்ஸிசிட்டியும் நெகட்டிவிட்டியும் அதிகமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றீங்களோ, அப்ப நீங்க உங்களுக்கு நெருங்கின சொந்தங்களையும் நீங்க டாக்ஸிக்கா இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப நான் நெருங்கின சொந்தம்னு சொல்றது உங்களுடைய ஹஸ்பண்ட், ஒய்ஃப், அப்பா, அம்மா, பிள்ளைங்க, யாரா வேணாலும் இருக்கலாம். இவங்க கூடனான இன்ட்ராக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நீங்க ஒரு ஆவரேஜா எடுத்து பார்க்கணும். அவங்க கூடனான இன்ட்ராக்ஷன்ஸை நீங்க எடுத்து பார்க்குறப்போ, ஓகே, சில சமயங்கள்ல நான் இவங்க இவங்க கூட இருக்கிறப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்றேன், பாசிட்டிவா ஃபீல் பண்றேன். சில சமயங்கள்ல நெகட்டிவா ஃபீல் பண்றேன், லோவா ஃபீல் பண்றேன் அப்படின்னா நீங்க அவங்கள டாக்ஸிக் லிஸ்ட்ல சேர்க்க வேண்டியதில்லை. ஆனா அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ற ஃபுல் டைமுமே நீங்க ரொம்ப லோவா தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களையே அவங்க ரொம்பவும் ஒரு மிசரபிளா ஃபீல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் உங்க life ல ஒரு toxic people தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நம்ம டாக்ஸிக் பீப்புளை எப்படி ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப இதுக்கு அடுத்து இந்த டாக்ஸிக் பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதுல முதல் விஷயம், you become aware of yourself. நீங்க மற்றவங்களோட பிஹேவியரை மாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு பர்சன் உண்மையிலேயே உங்ககிட்ட டாக்ஸிக்கா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுடைய ஃபீலிங்ஸை நீங்க சரியான விதத்துல புரிஞ்சு வச்சிருக்கணும். அப்பதான் ஒரு பாசிட்டிவ் பர்சனையும் ஒரு டாக்ஸிக் பர்சனையும் உங்களால செப்பரேட் பண்ணி பார்க்க முடியும். அதனால உங்களுடைய செல்ஃப் அவேர்னஸ்க்கு அதிகமான நேரத்தை கொடுங்க. ஒவ்வொரு பர்சன் கூட நீங்க இன்ட்ராக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாவும் அவங்க உங்களுக்குள்ள ஏற்படுத்தின அந்த ஃபீலிங்ஸை அதிகமான தடவை பாருங்க. உங்களுக்குள்ள அது என்ன விதமான அதிர்வலைகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத கவனிங்க. ரெண்டாவது விஷயம், have an open talk. இப்போ இந்த மாதிரி toxic people இருக்காங்கன்றதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க, அந்த பீப்புளோட பிஹேவியர் உங்களை அஃபெக்ட் பண்ணுதுன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க நேரடியா அவங்க கிட்டேயே அந்த விஷயத்த நாசூக்கா சொல்றது தான் ஒரு சரியான அப்ரோச்சா இருக்கும். அவங்க கிட்டேயே உங்களுடைய இந்த விதமான பிஹேவியர் எனக்குள்ள நெகட்டிவிட்டியை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். ஒருவேளை அவங்க அந்த அளவுக்கு பக்குவம் பெறாத பீப்புள் அப்படின்னு சொன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்க மனசை காயப்படுத்தாதபடி அவங்களுக்கு புரியற விதத்துல அதை நீங்க எடுத்து சொல்லலாம். மூணாவது விஷயம், நீங்க ஒரு பீப்புள் பிளீசரா இருக்கிறத முதல்ல ஸ்டாப் பண்ணணும். யாரெல்லாம் இந்த மாதிரியான நெகட்டிவ் பீப்புளால அதிகம் அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொன்னா, மற்றவங்க கிட்ட தைரியமா துணிஞ்சு பேச முடியாதவங்க, எங்க இந்த மாதிரி பேசினா அவங்கள ஹர்ட் பண்ணிடுவோமோ அப்படின்னு பயப்படுறவங்க, இவங்க எல்லாரும் தான் தொடர்ச்சியான நெகட்டிவிட்டிக்கு உள்ளாகிற பீப்புளா இருப்பாங்க. ஆனா அப்படி நீங்க இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, உங்களுக்கு ஒரு விஷயம் கம்ஃபர்டபுளா இல்ல அப்படின்னா கண்டிப்பா அதை சொல்றதுக்கும் அந்த விஷயத்துல இருந்து விலகி நிக்கிறதுக்கும் உங்களுக்கு முழு அதிகாரமும் இருக்கு. ஏன்னா நீங்க எப்பவுமே ப்ரையாரிட்டைஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய மென்டல் ஹெல்த்தை தான். நீங்க அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு இன்னொரு பர்சனை ப்ளீஸ் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு முடிவே இல்லாம போயிடும். அதனால உங்களுடைய மென்டல் ஹெல்த்துக்கு எப்பயுமே முதன்மையான ஒரு இடத்தை கொடுத்துட்டு அதை காப்பாத்திக்கிறதுக்கு என்ன வழியோ அதை கண்டிப்பா செய்யுங்க. அடுத்தது அஞ்சாவது விஷயம், உங்களை சுத்தி இந்த மாதிரி பீப்புள் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, இப்படி இருக்காங்க, இவங்க எல்லாம் நெகட்டிவா இருக்காங்க, அதனாலேயே என்னால பாசிட்டிவா இருக்க முடியல, நான் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் இவங்களுடைய நெகட்டிவான வார்த்தைகளும் இவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியும் என்ன ரொம்பவே ஒரு ஸ்ட்ரெஸ்டு மோடுக்கு கொண்டு போயிடுது அப்படின்லாம் நினைச்சு அதை பத்தியே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காம, அந்த ப்ராப்ளத்தை மட்டுமே பாக்குற ஒரு பர்சனா இல்லாம அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்ற ஆங்கிள் இருந்து அந்த பிரச்சனைய அணுக தொடங்குங்க.
நீங்க மற்றவங்களை பத்தி கம்ப்ளைண்ட்ஸ் மட்டுமே பண்ணிட்டு இருக்கிறப்போ நீங்க அந்த ப்ராப்ளத்துக்கு உள்ள இருக்கீங்க. ஆனா எப்ப அதை விட்டு வெளியே வந்து அதுக்கு சொல்யூஷன் தேட தொடங்குறீங்களோ அப்பவே உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் மேல ஒரு கண்ட்ரோல் கிடைக்க தொடங்கிருது. இந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்து நீங்க அந்த பிரச்சனையை அணுகிறப்போ ஈஸியா நீங்க அதுக்கான சொல்யூஷனையும் கண்டுபிடிக்க தொடங்கிருவீங்க. அதனால நெக்ஸ்ட் டைம் உங்க life ல இருக்கிற toxic people பத்தி நினைக்கிறப்போ, ஐயோ இவங்கள்ட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டேனே, என்னோட life ஏ இப்படியே வேஸ்டா போயிடுமா அப்படின்னு நினைச்சு புலம்பாம இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு என்ன வழி, அதுக்கான முயற்சியில நான் இன்னைக்கே இறங்க போறேன் அப்படின்னு துணிச்சலோட சொல்யூஷனை நோக்கி போங்க. ஆறாவது விஷயம், சுத்தி இருக்கிற நெகட்டிவிட்டினால அஃபெக்ட் பண்றப்போ நம்மளுடைய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நாம மத்தவங்க கையில கொடுத்துடுறோம். ஸோ அவங்க தான் இப்ப நீங்க ஒரு சந்தர்ப்பத்துல மகிழ்ச்சியா இருக்கணுமா, சந்தோஷமா இருக்கணுமா, நல்ல உற்சாகத்தோட இருக்கணுமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி உங்களுடைய கட்டுப்பாட்டை அவங்க கையில கொடுக்காம உங்க life ல நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா மகிழ்ச்சியா இருங்க. இன்னொருத்தவங்களுடைய ஹார்ஷ் கமெண்ட்ஸ் உங்களை பாதிக்காத விதத்துல உங்களை பார்த்துக்கோங்க. நீங்க ஒரு காரியத்துல எடுத்தா அதுல நம்பிக்கையோட முன்னேறணுமா, அதை மட்டும் குறிக்கோளா வச்சு முன்னேறுங்க. அதை விட்டுட்டு மற்றவங்க உங்களை பத்தி சொல்ற கமெண்ட்ஸை உங்களுடைய life ஸ்டோரியா மாத்திக்காதீங்க. கண்ட்ரோலா அடுத்தவங்க கையில கொடுக்காதீங்க, நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க எவ்வளவுதான் இதை விட்டு வெளியே வரணும்னு நினைச்சாலும் உங்களை negative people பின்தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. நீங்க என்ன மாதிரி என்விரான்மெண்ட்டுக்கு போனாலும் நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸ் தான் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது உங்களுக்குள்ள ஹீல் பண்ணாத ஒரு ட்ராமா இருந்துகிட்டே இருக்கு. என்னைக்கு நீங்க அந்த விஷயத்த ஹீல் பண்றீங்களோ அப்பதான் நீங்க இந்த நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்சஸையும் நெகட்டிவ் பீப்புளையும் உங்களுடைய எக்ஸ்டர்னல் வேர்ல்ட்ல அட்ராக்ட் பண்றதை ஸ்டாப் பண்ணுவீங்க. இதே விஷயம் என் life லயும் நடந்தது. நானும் என்னை சுத்தி நிறைய negative people இருக்கிறதா தான் உணர்ந்துட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு நான் என்னுடைய பழைய ஹீல் ஆகாத விஷயங்கள்லாம் ஒன்னொன்னா எடுத்து நான் ஹீல் பண்ணேனோ அப்போ நிஜ வாழ்க்கையில இருந்த டாக்ஸிக்கான பீப்புள்ங்கிறவங்க நிறைய பேர் என் life ஐ விட்டு போக தொடங்குனாங்க. என்னுடைய life ல இருக்கிறவங்களுக்குமே அந்த டாக்ஸிக் பிஹேவியர் அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. என்கிட்ட அவங்க எல்லாருமே ரொம்ப நல்ல விதமாவும் அன்பாவும் நடக்க தொடங்குனாங்க. இதுக்கு காரணம் நான் செஞ்ச அந்த ஹீலிங். அதனால உங்க life லயுமே இது வரைக்கும் ஆறாத மன காயங்களா நீங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சேர்த்து வச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே ஒரு முறை நினைச்சு பாருங்க. இல்ல ஒரு பேப்பரை எடுத்து எழுதி பாருங்க. பாக்குறப்பதான் உங்களுக்கு தெரியும் பாஸ்ட்ல இருக்கிற எத்தனை விஷயங்கள் இன்ன வரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கிறது. இந்த விஷயங்கள்ல நீங்க தெளிவு அடைஞ்சிட்டீங்க அப்படின்னாலே அதுக்கு அடுத்த கட்டமா அதை நீங்க ஈஸியா ஹீல் பண்ணி அதுல இருந்து வெளியே வரவும் முடியும். உங்களை நீங்களே ஹீல் பண்றதுதான் உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில இருக்க நெகட்டிவிட்டியை ஸ்டாப் பண்றதுக்கான மிகப்பெரிய விஷயமா இருக்கும். சில பேர் சொல்றது, நான் ரொம்ப பாசிட்டிவான ஒரு பர்சன் தான், ஆனா என்னை சுத்தி இருக்கிறவங்க நெகட்டிவா இருக்காங்க, சோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் என்னை தாக்கிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே யாரோட இன்ஃப்ளூயன்ஸ் யாரை தாக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க பாசிட்டிவா தான் இருக்கீங்க, ஆனா இன்னொருத்தருடைய நெகட்டிவிட்டி உங்களை ஈஸியா பாதிக்குது அப்படின்னு சொன்னா உங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்கள் அவருடைய நெகட்டிவான எண்ணங்கள் அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்லைன்னு தான் அர்த்தம். எப்ப நீங்க உங்களுடைய பாசிட்டிவ் எண்ணங்களை வலுப்படுத்துறீங்களோ, எப்போ உங்களுடைய பாசிட்டிவ் ஃபீலிங்ஸை ஸ்ட்ராங் ஆக்கிட்டே போறீங்களோ, அப்ப நீங்க எவ்வளவு பீப்புள் உங்களை சுத்தி நெகட்டிவா இருந்தாலும் உங்களுடைய positivity யை அதிகமாவே வச்சிருக்க முடியும். அந்த மாதிரியான ஸ்ட்ராங் பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நான் சொன்ன இந்த விஷயங்களை கடைபிடிங்க. நீங்க தொடர்ச்சியா உங்களுடைய நல்ல எண்ணங்களையும் பாசிட்டிவான ஃபீலிங்ஸையும் வலுப்படுத்த தொடங்குறப்பதான் நீங்க மற்றவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜிக்கு இம்யூனா இருப்பீங்க. அதனால அதிகப்படியான நேரத்தை இந்த மாதிரி உங்களை பாசிட்டிவ் ஆக்குற விஷயங்களுக்காக செலவிடுங்க. உங்களை பத்தியே நீங்க சரியா புரிஞ்சுக்கிறவும் உங்களுடைய மனக்காயங்களை ஹீல் பண்ணவும் நேரத்தையும் எஃபர்ட்டையும் ஒதுக்குங்க. இந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வர்றப்போ நீங்க வாழ நினைக்கிற அந்த பாசிட்டிவான மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா சாத்தியமாகும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இன்னும் ஒரு பவர்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.